ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் எபிசோடு. இந்த இடத்துல ராகவ் காப்பி வந்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அதை பார்க்க பார்க்க லாவண்யாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. ராகவ், நீ ரொம்பவே மாறிட்டேன்றாங்க. நான் மாறலையே லாவண்யான்றாங்க. நீ மாறிட்ட ராகவ், சரி இந்த பீஸாவை சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை வாங்குவாங்க. ராகவ், பீஸா உங்களுக்கு ஒத்துக்காது, இதை சாப்பிடக்கூடாது, வெளியே இருக்கிற பொருளை சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி அதை அப்படியே லாவண்யா கொடுத்துட்றாங்க. ராகவ், எனக்காக இது ஒரு பீஸ் கூட சாப்பிட மாட்டியான்றாங்க. அவரு சாப்பிட மாட்டார், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. ராகவ், இருந்தாலும் நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க, நீங்கள் ஏன் அவருக்கு கொடுக்குறீங்க, அவர் என்னோட புருஷன், நீங்கள் கல்யாணம் ஆகிட்டு உங்களுடைய புருஷனுக்கு அதை கொடுத்துக்கோங்கன்னு அப்படி செம மாசம் சொல்கிறாங்க. அதை லாவண்யாவுக்கு செம டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. எதுக்காக அவளை இப்படி இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க, இங்கே பாருங்க அவங்க இப்படி நெருங்கி வர்றது கோவமாக எனக்கு பிடிக்கல அப்படின்றாங்க. இப்போ என்ன சாப்பாடை நீங்கள் சாப்பிடுங்க, தேவையில்லாததால நான் பண்ணல, சரியான விஷயத்தை தான் நான் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ராகவன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க. அபியும் ராகவ ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. லாவண்யா நடந்த விஷயங்களெல்லாம் நினச்சி ரொம்பவே கோவத்தோடு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆகாஷ் இருப்பாங்க. ஆகாஷோட கேபினுக்கு போகிறாங்க. வாங்க நீ எல்லாம் எப்படி போகுது? எல்லாமே நல்லா தான் போகுது ஆகாஷ்வாங்க. அதுக்கப்புறம் அந்த டீலர் வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கிட்ட பேசுகிறாங்க. இது மாதிரி உங்கள் அண்ணா கிட்ட பேசினா நான் அவர் எந்த ஒரு பதிலும் சொல்லலை, நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னுவாங்க. அப்பயும் வந்து இது எனக்கு சரிப்பட்டு வர்ற மாதிரி தான் தெரியுதுன்னு ஆகாஷ் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் என்ன மேடமே சொல்லிட்டாங்க சார்ன்றாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் இதை பற்றி யோசி, ஐயோ இல்லை அண்ணி, இது மட்டும் அண்ணி தெரிஞ்சு அண்ணன் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு அப்படின்றாங்க. சொன்னால் தானே நம்ம எல்லாமே வந்து டெவலப் பண்ணிட்டு இந்த கம்பெனி நல்ல ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் அண்ணா கிட்ட சொல்லலாம், அது வரைக்கும் நம்ம சொல்லாதே இருக்கலாம் ஆகாஷ், அதுக்காக வந்து நம்ம மேலே மேலே வளரணும் இல்லையான்றாங்க. அதனால வந்து நம்ம வளர்றதை பற்றி யோசிக்கலாம், நீங்கள் இதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்கன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இருந்தாலும் இதனால அப்படின்றாங்க. இதனால எந்த பிரச்சனையும் வராது ஆகாஷ் அப்படின்றாங்க. சரி ஓகே அண்ணி, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க அதனால செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகே எனக்கு இந்த ஆர்டர் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் ராகவுக்கு தெரியாமலே, ஆனால் அவங்க வேற ஒரு பிளானோட தான் வந்திருக்காங்கன்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம தான் வந்து இந்த விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நாங்கள் ஒரு வளகாப்புக்கு போனோம், அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டுலாம் வந்து அந்த இடத்துல சொல்லி பேசிட்டு இருக்காங்க சுந்தரியுடைய ஹஸ்பண்ட் சுந்தரி எல்லாம். இந்த இடத்துல ரொம்பவே சூப்பராக அஞ்சலியுடைய வளகாப்பை பண்ணணுன்ட்டு எல்லாம் பிளான் பண்ணுவாங்க. முரளிகிருஷ்ணாவுக்கு ரொம்ப கோர்ந்துச்சு, இவளுக்கு வளகாப்பு ஒரு கேடா, இது வேண்டாம், நான் எவ்வளோக்கு எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கேன், இவங்க இதை பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக இருக்காங்க முரளிகிருஷ்ணா. எல்லாம் என் தலையெழுத்து, நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தாலையும் என்னால் தாங்கிக்கவே முடியல, அந்த அளவுக்கு கோவம் வருதுன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன மாப்பிள்ள என்ன யோசிக்கிறீங்க? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா கிராண்டாக பண்ணுறதை பற்றி தான் நானும் யோசிக்கிறேன்னு வாங்க. அப்புறம் ராகவன் இருந்துட்டு ஆமாம் அக்காவுக்கு இப்படி பண்ணும் அப்படி பண்ணுன்றாங்க. அப்புறம் குலதெய்வ கோயில் போயிட்டு வரணும். ஆகாஷ் அனுடைய மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அனு எப்போ பார்த்தாலும் ஆகாஷ் விட்டு பிரிவுல தான் இருக்கா, அதனால நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு கோவில் போய் பூஜை போட்டுட்டு வரணும், அதெல்லாம் எதுக்கு அத்தன்றாங்க. சுந்தரி நீ சைலண்டாக இருவனுவாங்க. அப்புறம் மாமா பாட்டி போயிட்டு வரணும், கண்டிப்பாக அந்த பூஜையில் கலந்துக்கணும், அதை விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூனும் போகணுன்றாங்க. அப்படியா சரி போயிட்டு வாங்கணுவாங்க. ஆனால் அந்த இடத்துல அனு வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.